Hi friends, welcome to Yashikar. நேற்றுக்கே வந்து வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஒரு சில காரணங்களால் வீடியோ போட முடியல. ரொம்ப ரொம்ப சாரி. எஸ், என்ன அப்டேட் அப்படின்னா, நம்ம குமரனோட மூவி குமார சம்பவம் இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ரொம்பவே பாசிட்டிவான ரிவ்யூஸ் கேட்கும்போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இன்றைக்கி மார்னிங்கே நம்ம குமரனோட அம்மா வந்து சாய்பாபா கிட்ட ப்ரே பண்ணுற மாதிரி ஒரு பிக்கும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு, பார்த்துருப்பீங்க. பழசை வந்து மறக்காமல் அந்த ஒரு பிளெஸ்ஸிங்ஸை கேட்குறதெல்லாம் பெரிய விஷயங்க. எஸ், நம்ம விஜய் டெலிவிஷனோட ஹெட் இருக்காங்க இல்லையா, பாலச்சந்தர் சந்திரன் அவர்கிட்ட அவர்கிட்டையும் அதே மாதிரி பிரதீப் அவர்கிட்டையும் வந்து sir need your blessing sir அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் ஒன்று, ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டு அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸையும் நேற்றுக்கே வாங்கிட்டாரு. அதே மாதிரி பாக்யராஜ் சாரை போய் நேரில் சந்தித்து அவரோட பிளெஸ்ஸிங்ஸையும் வாங்கியிருக்காரு. என்னென்ன வந்து ஒரு ப்ராப்பராக செய்யணுமோ எல்லாத்தையும் ப்ராப்பராக பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இன்றைக்கி அவங்க ஃபேமிலியோட ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் ஷோ வந்து போய் பார்த்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு பெரிய கனவு இல்லை, ஒரு எல்லா நடிகர்களுக்கும் ஒரு கனவு இருக்கக்கூடிய ஒரு சர சா சாதாரணமான ஒரு கனவு அப்படின்னா பிக் ஸ்க்ரீனில் வந்து தன்னை பார்க்கணும் அப்படிங்கிறது. அந்த ஒரு ஹாப்பியான ஒரு தருணம் வந்து குமரன் தங்கராஜனுக்கு வந்து இன்றைக்கி நிறைவேறி இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் ரிவ்யூவர்ஸோட இதெல்லாம் கேட்கும்போது இன்னும் கூடுதலான ஒரு சந்தோஷம். ஏன்னா எந்த பீஃப் சவுண்டோ இல்லை எந்த ஒரு கட் சீனோ எதுவுமே கிடையாது. நார்மலான ஒரு மூவி அப்படின்னு சர்டிஃபிகேட், இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா? உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம குமரனோட இந்த வளர்ச்சியை பார்க்குறதுக்கு. இன்னும் மென்மேலும் வளரணும். இந்த மூவி சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும். இது உங்கள் எல்லாரோட கையிலையும் தான் இருக்குது. நல்ல ஒருத்தான ஒரு மூவியை கொடுத்துருக்காங்க. நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ வந்திருக்கு. போய் எல்லாரும் தேட்டரில் பாருங்கள், அவருக்கான சப்போர்ட்டை கொடுங்க. வாழ்த்துக்கள் குமரன், இன்னும் மென்மேலும் வளர்றதுக்கு.